Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறேன்னா LalSalaam படத்துடைய கதை என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஊருக்குள்ளே ஒரு பயங்கரமான கிரிக்கெட் டீம் இருக்குது. அந்த கிரிக்கெட் டீமை தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக வெளியிலேருந்து ஒரு கிரிக்கெட் வீரர் உள்ளே வராரு. அவரும் அதே ஊருக்காரர் தான். அங்கே ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனைக்கு அப்புறமா ஹீரோ கேரக்டருக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. பட் இது மட்டும் கதையாக இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் வேற ஒரு கதையை எடுத்துகிட்டு வந்து இந்த கதையை ரொம்ப அழகாக முடிக்க ட்ரை பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்தோடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்தோடைய எண்டில் ஒரு மெசேஜ் சொல்ல வராங்க. எல்லா மதமும் ஒன்று தான், எல்லாத்துலேயும் நல்ல நல்ல விஷயங்கள் தான் சொல்கிறாங்க, எல்லாருமே சரிசமமாக இருப்போம், எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவோம், எல்லாரையும் கரெக்டாக மதிப்போம்னு சொல்லிட்டு. இதை தொடர்ந்து வாட்ஸ்அப் மெசேஜாக நம்ம பார்க்குறோம், நிறைய இடத்துல வந்து ஷார்ட்ஸாக பார்க்குறோம். மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டேஜ் எடுத்து அவங்க அழகாக பேசி நமக்கு புரிய வைக்கிறாங்க. அதுலேயும் நம்ம பார்க்கணும். அதை படத்தில் பார்க்குறோம் அப்படின்ற போது ஓகே, அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், அதில் சந்தேகம் இல்லை, அது ஒரு நல்ல விஷயந்தான். பட் அந்த ஒரு லாஸ்ட் ஒரு 5-10 சீனுக்காக மட்டுமே இந்த படத்தை பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் சந்தேகமும் ஏற்படுத்திட்டாங்க. அதுக்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பயங்கரமான சூப்பர் ஸ்டார் ரசிகர். எனக்கு அவர் எப்போ ஸ்க்ரீனில் வந்தாலும் எந்த ஆங்கிளில் அவர் வந்தாலும் அவர் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்கான ஒரு நடிப்பை கொடுக்குறாரு. எக்ஸாம்பிள், முள்ளும் மலரும் மாதிரியான ஒரு படத்தில் வந்தால் கூட அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்கும், அவருக்குன்னு ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ஒன்று இருக்கும். அதை நான் என் வாழ்க்கையில் இது வரைக்கும் எந்த ஒரு படத்துலையுமே மிஸ் பண்ணது கிடையாது. எக்ஸாம்பிள், அவர் வந்து அவருடைய ஃபஸ்ட்டு படத்தில் ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு. அந்த என்ட்ரி கூட ஒரு மாசாக தான் பண்ணியிருப்பார். அதுலேயும் அவருடைய அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அப்படின்றது தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இத்தனை வருஷம் கழித்து ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணுறாரு அப்படின்னும் போது இந்த படத்தில் அவருக்கு மாஸ் சீன்லாம் இருக்குது. ஆனால் என்னால் கொண்டாடவே முடியல. ஒரு பெரிய கஷ்டமாகவும் சோகமாக இருந்தது. நான் பார்த்த சூப்பர் ஸ்டார் வேறு எங்கேயோ இருந்தார், அவர் இப்படி ஒரு சீனில் வந்து நிறுத்திட்டாங்களே, என்னால் அவர் என்ஜாய் பண்ண முடியலேன்ற ஒரு கஷ்டம் இருந்தது. அது எக்ஸாம்பிள் ஒரே ஒரு சீன் என்னென்னா, அவங்களுடைய பையன் வந்து அந்த கிரிக்கெட் மேட்ச்சில் ஒரு பெரிய கேம் விளையாட போகிறான். எனக்கு அது வார்த்தையில் சொல்ல வரல. அந்த கேமை விளையாடும் பொழுது இவர் என்ஜாய் பண்ணுறார். ஓ, நம்ம பையன் பெரிய இடத்துல விளையாட போகிறான்னா அங்கே இருக்க மிக்சரு லட்டெல்லாம் தூக்கி போகிறாரு. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு பக்கம் மைண்டில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா, ஒரு சீனுக்காக ஏன் இந்த ஃபுட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நான் இப்படி ஒரு சூப்பர் ஸ்டாரே பார்த்தது இல்லையே, இவர் ஏன் எனக்கு அந்த சூப்பர் ஸ்டார் ஃபீலே தரலையே அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. இந்த ரெண்டு கஷ்டத்தையும் ஒன்றா அந்த சீனில் கொடுத்துட்டாங்க. அப்படி அந்த படம் ஃபுல்லாக நிறைய இடங்கள்ல சூப்பர் ஸ்டார் வராரு. எந்த ஒரு இடத்துலையுமே அவர் ப்ரெசன்ஸால் அந்த சீன் மாறுச்சு அப்படின்றதே இல்லை. எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு ஒரு படம் ஒரு ஒரு ஹீரோ நடித்து பிடிக்காதுன்னு. எனக்கு சூப்பர் ஸ்டார் நடித்து எந்த படமும் பிடிக்காமல் இருந்ததே, எல்லா படமும் எனக்கு பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆளை போய் எனக்கு அப்படி பார்க்கும்போது என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது ஏன் அப்படி நடந்ததுன்றது சுத்தமாக தெரியல.
சரி, இதுதான் அப்படி நடந்துருச்சு அப்படின்னு பார்த்தா ரகுமான் சாருடைய மியூசிக்கும் அந்த ஃபீல்டில் தான் இருந்துச்சு. ரீசெண்டாக நான் அயலானில் பார்த்தேன். எனக்கு அதுலேயே நான் சொல்லியிருந்தேன், நான் ரகுமான் சாரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவருடைய எல்லா பாடல்களுமே பயங்கரமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு வாட்டி அது ஒர்க் அவுட் ஆகலனா கூட அதுக்கு அடுத்தடுத்த வாட்டி கேட்கும்போது அது அப்படி ஒரு மேஜிக்கை க்ரியேட் பண்ணும். அந்த மேஜிக் அயலானில் இல்லவே இல்லையே அப்படின்னு ஒன்று ஃபீல் பண்ணிட்டுருந்தேன். அப்படியே தான் இந்த படத்துலையும் ஒரு பெருசாக அந்த ஒரு பாட்டை ரிப்பீட்டில் பாடணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லை. இது இந்த ஒரு பாட்டில் மொய்தீன் பாய்க்கு கேரக்டருக்கு ஒரு சாங்கு கொடுத்துருக்காரு, ஜல்லாலி ஜல்லாலி அப்படின்னு. அந்த சாங்குமே எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, ராகவா லாரன்ஸ் வந்து ஒரு படம், அந்த காஞ்சனா 2ன்னு நினைக்கிறேன், அதில் வந்து ஒரு சாங் இருக்கும், கொடியவனின் கதையை முடிக்கன். எனக்கு அந்த ஒரு ஃபீல்லையே அந்த சாங் இருந்துச்சு. அதுவுமே எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அதை தாண்டி இந்த படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோடைய மெயின் மைனஸ் பாயிண்ட்டாகவே நான் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அந்த எல்லா ஆர்டிஸ்ட்கான கரெக்டான ஸ்பேஸ் இல்லை, கரெக்டான ஒரு சீன் இல்லை. இதை தாண்டி ஒரு படம் ஒரு கதைன்னு வரும்போது அந்த கதைக்கு ஒரு வில்லன் கேரக்டர்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த கேரக்டர் நம்ம கரெக்டாக ஸ்டேஜ் பண்ணி இவருக்கு நேராக இவர் இருக்கார், இதுதான் பிரச்சனை, இதுதான் கான்ஃப்ளிக்ட்னு ஒன்று கொண்டு போனாலே ரொம்ப கிளாரிட்டியாகவும் ரொம்ப கரெக்டாகவும் அந்த சீன் அந்த கதைன்றது ஒர்க் அவுட் ஆகும். அப்படி இந்த படத்தில் ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் ஆங்காங்கே போயிட்டுருக்கு. நடுவில் நிறைய இடத்துல ஐஸ்வர்யா அவர்கள் வாய்ஸ் ஓவரில் கதை சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஸ்பூன் ஃபீடிங்காக இருக்குது. நமக்கே புரியுதாங்க என்ன நடக்குதுன்னு. அதுக்கு மேலே இவங்க ஒரு கதை சொல்லும் போது என்னடா இவங்க வேற ஒரு இடத்துல தனியாக பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் ஏற்படுது. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம் இந்த படத்தை பற்றி. ஓவராலாக படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜ் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த படம் பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேனாக இருந்தீங்கன்னா இந்த படம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்லாம் இந்த படத்தோட எண்டாக எனக்கு ஒன்று ஃபீல் ஆச்சு. இதை தாண்டி நீங்கள் ஏற்கனவே LalSalaam பார்த்துருக்கீங்களா, பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய தாட்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடாபா விஸ்வ பிரவீன் கேஎஸ். பாய்.